Viewers, good evening. Hindi reading அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு சிலரை தவிர. இது பிரவீன் உத்ராத் வந்ததுக்கப்புறம் கூட ஹிந்தி ரீடிங்கில் நிறைய பேர் தடுமாறுறாங்க. அது ஏன், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஈஸியாக வந்து ரீட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்வர். இந்த ஸ்வர் வந்து என்னன்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம் தமிழில். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ, இதை தான் ஸ்வர்னு சொல்லுவோம். இந்த ஸ்வர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி லைனாக சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடுவாங்க குழந்தைங்க. நடுவில் நடுவில் சொல்லும்போது இந்த அவங்களுக்கு அப்போ தான் அந்த ஐடென்டிஃபிகேஷன் தெரியும். இப்போ ஒரு வார்த்தை படிக்கும்போது நடுவில் நடுவில் இருந்து தான் வரும் லெட்டர்ஸு, லைனாக வராது. ஸோ நடுவில் நடுவில் இருந்து அவங்களுக்கு அந்த ஐடென்டிஃபிகேஷன் தெரியணும். நடுவில் கேட்டாலும் ஐடென்டிஃபிகேஷன் தெரியணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியஞ்சன். இந்த வியஞ்சன் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன அப்படின்னு சொன்னால் க க க கங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொனன்சியேஷன் மஸ்ட். ப்ரொனன்சியேஷனால் உங்களுக்கு மீனிங்கே மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கானா, செகண்ட் காப்பாட்டு பாடுறோம். அதே நம்ம தேர்டு கா வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கானா, கானானா ஃபுட்டு, கானானா சாங்குன்னு மாறிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் முதல் ப்ரொனன்சியேஷன் மஸ்ட்டு. இந்த ப்ரொனன்சியேஷனுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நடுவில் நடுவில் எந்த லெட்டர்ஸ் கேட்டாலும் உங்களால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியணும். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாரக்கடி. பாரக்கடியில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாத்ராஸ் தெரிஞ்சுக்கிட்டா உங்களால் ஈஸியாக வந்து பாரக்கடியை ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ்க்கு நமக்கு எதுவும் தேவையில்லை. செகண்ட் லெட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடிப்பாய், கடிப்பாயின்னு என்னது, ஒரு கோடு தான். இந்த கோடு போட்டிங்க அந்த லெட்டர் பக்கத்தில் அப்படின்னு சொன்னாவே ஆக்கி மாத்திரா. ஈக்கி மாத்திரான்றது இப்படி ஒரு இது லெஃப்ட் சைட்லேருந்து வரும் ஒரு கொக்கி மாதிரி. இந்த ஈக்கி மாத்திரா ரைட் சைட்லேருந்து ஒரு கொக்கி மாதிரி. அடுத்தது ஊக்கி மாத்திரா கீழே சின்ன கம்மா மாதிரி. ஊக்கி மாத்திரா பார்த்தீங்கன்னா கீழே பிடிச்சி இப்படி இழுத்துற மாதிரி இருக்கும். ரூக்கி மாத்திரா சி மாதிரி போடணும். ஏக்கி மாத்திரான்றது ஒரு கொம்பு, ஐக்கி மாத்திரான்றது ரெண்டு கொம்பு, ஓக்கி மாத்திரான்றது ஒரு கடிப்பாய் போட்டு ஒரு கொம்பு, அவுக்கி மாத்திரான்றது ஒரு கடிப்பாய் போட்டு ரெண்டு கொம்பு போடணும். அம்கி மாத்திரா ஒரு டாட், அஹக்கி மாத்திரான்றது சைடில் ரெண்டு டாட். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா க கா கி கீ கு கூ க்ரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. இப்போ இந்த காக்கு பதில் சா போட்டோம் அப்படின்னா சாச்சா சிச்சியாக மாறிடும். டா போட்டோம் அப்படின்னு சொன்னால் டாடா டிட்டியாக மாறும். இதுதான் பேஸ். இந்த மாத்ராஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த லெவல் என்னன்னா ரீடிங்க்கு ஃபோர்த் லெவல் ரீட் பண்ணி காட்டுறது, ஸ்பெல் பண்ணி ரீட் பண்ணுறது. ஸ்பெல் பண்ணி ரீட் பண்ணும்போது நமக்கு அடுத்தது ஈஸியாக வரும். அது எப்படின்றதை இப்போ பார்க்கலாம். ஹ, ஹா, आ की मात्रा से हा, त, ई की मात्रा से ती, हाथी, எலஃபண்ட். அடுத்தது கா, ஊ கி மாத்ரா போட்டதுனால கு, இத், ஆஃப் வேர்டு. த, ஆ கி மாத்ரா போட்டதுனால தா, குத்தா, கு இத் தா, குத்தா, டாக். கா, க, கா போடுறதுக்கு என்ன பண்ணணும்? ஆ கி மாத்ரா போட்டிருக்கோம், எக்ஸ்ட்ரா கோடு. க, ஆ கி மாத்ரா சே கா. யா, யான்றத எப்பவுமே இந்த நம்ம வியஞ்சனில் லாஸ்ட் லெட்டர் வந்துச்சுன்னா அது ஆஃப் வேர்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ ஈன்னு வரும். காய், கௌ. அடுத்தது பார்த்தீங்கன்னா க, க, ஓ கி மாத்ரா போட்டிருக்கிறதுனால கோ, ட, ஆ கி மாத்ரா போட்டதுனால தா, கோடா, ஹார்ஸ். அடுத்தது பாருங்க, ம, ஓ கி மாத்ரா இருந்ததுனால மோ, ர. நான் என்ன சொன்னேன்? வியஞ்சன் வந்தால் ஆஃப் வேர்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணேன்னு சொன்னேன். ஸோ இர், மோ இர், மோர், பீகாக். கோ, அதாவது ஓ கி மாத்ரா வந்ததுனால கௌ, சாரி, கௌ, ஔ கி மாத்ரா, கௌ ஆ, கௌவா, க்ரோ. இங்கே கா, ஓ கி மாத்ரா வந்ததுனால கோ, யா, இல். இப்போ இது ஆஃப் மாத்திராவை எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ இல், கோயல், குக்கு. மா, ஊ கி மாத்திரா இருக்கிறதுனால மூ, ர, க, ஈ கி மாத்திரா இருக்கிறதுனால கி, மு, ர, கி, முரகி, Hen. That's all. Thank you.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பெல் ஐகானை ஆல்ல வச்சுக்கோங்க.